அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நமது தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து EB bill ரிலேட்டடான ஒரு புதிய அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொருத்தருமே மின்சாரம் அப்படிங்கிறத பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில் அவர்களுடைய ஒவ்வொரு மாதத்தின் தேவைகளை நமது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டின் கீழே தான் எவ்வளவு யூனிட் பயன்படுத்தியிருக்கிறோம், அதில் எவ்வளவு யூனிட் ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிற முழு விவரங்களுமே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நம்ம இதில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலமாக செலுத்தலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். இதில் ஒரு யூனிட்டிற்கு இவ்வளோ அப்படிங்கிற விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதனுடைய விவரங்கள் அனைத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாதந்தோறுமே நம்ம பயன்படுத்தக்கூடிய யூனிட்டிற்கு ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வகையில் நம்ம பணம் செலுத்திட்டு வந்துட்ருக்கோம். இப்போ உதாரணமாக முதல்ல ஒரு 50 யூனிட்டுக்கு ஒரு விலையிலுமே, 51 to 200 யூனிட்டுக்கு வேறு விலையிலும் நமக்கான பயன்படுத்தக்கூடிய யூனிட்டிற்கான பில் அப்படிங்கிறது இருக்கும். இது எல்லாமே நம்மளது டிஎன்இபின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டின் விதிகளுக்கு கீழே தான் கணக்கிடப்பட்டு நம்ம பே பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் EB பில்லை ஆன்லைன்லேயும் செலுத்தலாம், இல்லை கூகுள் பே, ஃபோன்பே மூலமாகவும் செலுத்தலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. மேலும் யூனிட் கணக்கீடு அப்படிங்கிறது பார்த்தா குறிப்பிட்ட விலை அப்படிங்கிறது முதல் 50 யூனிட்டுக்கு ரூபாய் 2.8 ஆகவும், அடுத்த 51 to 200 யூனிட்டுக்கு ரூபாய் 6.8 யூனிட், மேலும் 100 யூனிட் இலவசம் அப்படிங்கிறது சில பிரிவினருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். இப்போ இந்த யூனிட்டில் தான் 2.8 யூனிட்டாக முதல்ல பயன்படுத்துகிற யூனிட்டுக்கு ரூபாயில் மாற்றங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய யூனிட்டில் ஒவ்வொருத்தருக்குமே விலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அடுத்த ஆண்டு முதல் வரக்கூடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நமது டிஎன்இபின்னு சொல்லக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு மூலமாக தான் கட்டணங்கள் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. மேலும் 501 யூனிட்டுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா ரூபாய் 6.50 ஆகவும், நிலையான கட்டணங்கள் அதாவது ஃபிக்ஸ்டு சார்ஜ், அரசு வரிகள், எரிபொருள் சரி செய்தல் கட்டணங்கள் போன்றவையுமே அந்த பில்லில் சேர்க்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
மேலும் TNEB இணையதளம், மொபைல் ஆப் அல்லது பேங்கிங் செயலிகள் மூலம் வந்து நீங்கள் வந்து பணத்தை கட்டிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. உங்கள் உண்மையான கட்டண விகிதங்கள் மற்றும் அலகுகளின் விலைகளை வந்து அறிய உங்கள் பில்லில் உள்ள விவரங்களை பார்ப்பதன் மூலமாகவும் அல்லது அதிகாரப்பூர்வமான TNEB இணையதளத்தில் உள்ள கால்குலேட்டரை பயன்படுத்துவதன் மூலமாகவும் நீங்கள் எவ்வளவு யூனிட்டிர்கள் பயன்படுத்தி உள்ளீர்கள் அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு மாதத்திற்கான எலக்ட்ரிசிட்டியுடைய பில்லின் கட்டணம் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத எளிமையான வழியில் வந்து தெரிந்து கொள்ள முடியுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டாக வந்து அஃபீஷியலான வெப்சைட்டில் போய் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து அவர்களுடைய முகப்பு பக்கத்தில் வந்து பே ஆன்லைன் வித் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற இணைப்பு வந்து இருக்கும். அதனை கிளிக் செய்வதன் மூலமாகவும் வந்து உங்களது நியூ யூசர் ரிஜிஸ்டர் அப்படின்ற பக்கத்தை வந்து கிளிக் செய்வதன் மூலமாகவும் வந்து உங்களது EB பில்லுடைய நிலையை வந்து தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே இணையதளத்தில் வந்து கட்டணத்தையும் வந்து நீங்கள் பே பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் அல்லாது மின்சாரத்துறையின் ஆப், கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட ஆப்களிலுமே வந்து நீங்கள் கட்டணத்தை வந்து செலுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறத அப்டேட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த அஃபீஷியல் வெப்சைட்டு மூலமாக வந்து நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்திருந்த உங்களது EB பில்லுடைய ஹிஸ்ட்ரியுமே வந்து நீங்கள் செக் பண்ணி கொள்ள முடியும் அப்படின்ற அப்டேட்டையுமே வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் அப்படிங்கிறது நமது TNEBன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின்சாரத்தின் மூலியமாக வழங்கக்கூடியிருக்கிற நிலையில் ஒவ்வொருத்தருக்குமே வந்து பயன்பெறும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எதற்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கிற கரண்ட்டுக்கான யூனிட் தான் வந்து நம்ம கட்டணம் வந்து செலுத்திட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு தகவல்களுமே வந்து தெரியாத நிலையில் வந்து குழம்பிட்டு இருக்கிறனால வந்து ஆன்லைன் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் எவ்வளவு யூனிட் பயன்படுத்தியிருக்கிறீங்க, அதற்கான கட்டணங்களை மட்டும்தான் நம்ம செலுத்திட்டு வந்துட்டுருக்கிறோமா, குறிப்பாக வந்து எவ்வளவு யூனிட்ல இருந்து எவ்வளவு யூனிட்டிற்கான பில்கள் வந்து அதாவது ரூபாய் 2.80லேருந்து 6.50 பைசா வரைக்குமே வந்து கட்டணங்கள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ குறிப்பாக வந்து 51 முதல் 100 யூனிட்டுக்கு ஒரு பில்லாகவும் வந்து 100லிருந்து 200 யூனிட்டுக்கு ஒரு பில்லாகவும் இருக்கிற நிலையில் வந்து நம்ம எவ்வளவு பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கிறங்கிறத நம்மளே செக் செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற இந்த அப்டேட்டை தான் நமது அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே பயன்பெறும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நம்புகிறோம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.